Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து கவிஞர்கள் டாப்பிக்கில் கவிமணி தேசிக விநாயகம் பற்றி தான் பார்க்க போகிறோம். டெய்லி ஒரு கவிஞரை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கி கவிமணி தேசிக விநாயகம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க கவிஞர்களுக்குரிய வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் ஒரு ஏழு எட்டு கவிஞர்கள் வந்து நம்ம முடிச்சிட்டோம். ஸோ டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த வீடியோக்குரிய கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை எங்கு பிறந்தார்? ஆன்சர் குமரி மாவட்டம் தேரூரில். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை பிறந்த ஊர் வந்து குமரி மாவட்டம் தேரூர். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையினுடைய பெற்றோர் யாருன்னா சிவதாணு பிள்ளை, ஆதிலட்சுமி அம்மாள். கவிமணி தேசிக விநாயகத்தினுடைய பெற்றோர் வந்து சிவதாணு பிள்ளை, ஆதிலட்சுமி அம்மாள். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையினுடைய மனைவி பெயர் வந்து உமையம்மாள். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையினுடைய மனைவி உமையம்மாள். கவிமணி தேசிக விநாயகத்தினுடைய காலம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தேழு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தாறில் வந்து பிறந்திருக்காரு. செப்டம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வந்து இறந்திருக்காரு. அவருடைய காலம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தாறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையினுடைய ஆசிரியர் வந்து சாந்தலிங்க தம்பிரான். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையினுடைய ஆசிரியர் சாந்தலிங்க தம்பிரான். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார்? ஆன்சர் முப்பத்தாறு ஆண்டுகள். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார்? ஆன்சர் முப்பத்தாறு ஆண்டுகள். தமிழின் முதல் குழந்தை கவிஞர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கவி தமிழினுடைய முதல் குழந்தை கவிஞர் என சொல்லப்படுபவர் வந்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை எந்த நூற்றாண்டில் வாழ்ந்தார்? ஆன்சர் இருபதாம் நூற்றாண்டு. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை எந்த நூற்றாண்டில் வாழ்ந்தார்? ஆன்சர் இருபதாம் நூற்றாண்டு. கவிமணி என்னும் பட்டம் பெற்றவர் கவிமணி தேசிக விநாயகனார். கவிமணி என்ற பட்டத்தை பெற்றவர் தேசிக விநாயகம் பிள்ளை. தேவி என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் கவிமணி தேசிக விநாயகம். தேவி என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்டவர் வந்து கவிமணி தேசிக விநாயகனார். உமர்கயாம் பாடல்கள் என்னும் மொழிபெயர்ப்பு நூலை படைத்தவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. உமர்கயாம் பாடல்கள் என்னும் மொழிபெயர்ப்பு நூலை படைத்தவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளைக்கு நினைவு இல்லம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் தேரூர்ல. எந்த ஆண்டு அமைக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளைக்கு நினைவு இல்லம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. எங்கே வந்து அமைக்கப்பட்டதுன்னா தேரூர்ல.
கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளைக்கு அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளைக்கு அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையினுடைய முதல் நூல் அழகம்மை ஆசிரிய விருத்தம். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையினுடைய முதல் நூல் அழகம்மை ஆசிரிய விருத்தம். எட்வின் அர்னால்டு எழுதிய லைட் ஆஃப் ஆசியா என்ற நூலை ஆசிய ஜோதி என்னும் த என்று தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? ஆன்சர் kavimani Desika Vinayagam Pillai. Edwin Arnold எழுதிய லைட் ஆஃப் ஆசியா என்ற நூலை ஆசிய ஜோதி என்று தமிழில் மொழிபெயர்த்தவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை எழுதிய நூல்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். மலரும் மாலையும், மருமக்கள் வழி மான்மியம், காந்தலூர் சாலை, குழந்தை செல்வம், ஆசிய ஜோதி, கதர் பிறந்த கதை, தேவியின் கீர்த்தனைகள், உமர்கையாம் பாடல்கள். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை எழுதிய நூல்கள் வந்து மலரும் மாலையும், மருமக்கள் வழி மான்மியம் அப்படின்றது ஒரு நாடகம், நகைச்சுவை நாடகம். காந்தலூர் சாலை, குழந்தை செல்வம், ஆசிய ஜோதி இது ஒரு மொழிபெயர்ப்பு நூல். லைட் ஆஃப் ஆசியா என்ற நூலை தழுவி எழுதப்பட்டது ஆசிய ஜோதி என்ற நூல். கதர் பிறந்த கதை, தேவியின் கீர்த்தனைகள், உமர்கையாம் பாடல்கள். காந்தலூர் சாலை என்பது ஒரு வரலாற்று நூல். காந்தலூர் சாலை என்ற நூலை எழுதியவர் கவிமணி. இது ஒரு வந்து வரலாற்று நூல். உமர்கயாம் பாடல்கள் என்னும் மொழிபெயர்ப்பு நூலையும் வந்து எழுதியிருக்காரு. மருமக்கள் வழி மான்மியம் என்பது ஒரு நகைச்சுவை எல்லல் நூல். நகைச்சுவை எல்லல் நூல். ஸோ நகைச்சுவை நாடக நூல் தான் வந்து இந்த மருமக்கள் வழி மான்மியம் என்றது. தேவியின் கீர்த்தனைகள் என்பது இசைப்பாடல் நூல். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையினுடைய சிறப்புகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். யார் யார் வந்து பாராட்டியிருக்காங்க அப்படின்றது. தேசிக விநாயகத்தின் கவி பெருமை தினமும் கேட்பது என் செவி பெருமை என்று பாராட்டியவர் நாமக்கலார். நாமக்கல் கவிஞர். தேசிக விநாயகத்தினுடைய கவி பெருமை தினமும் கேட்பது என் செவி பெருமை என்று பாராட்டியவர் நாமக்கலார். பாட்டுக்கொரு புலவன் பாரதியடா என்று பாரதியாரை புகழ்ந்தவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. பாட்டுக்கொரு புலவன் பாரதியடா என பாரதியாரை புகழ்ந்தவர் கவிமணி தேசிக விநாயகனார். கவிமணியின் கவிதைகளை புரிந்து கொள்வதற்கு பண்டிதராக வேண்டுவதில்லை, படிக்க தெரிந்த எவரும் பொருள் கொள்ளத்தக்க எளிய நடை என்று கூறியவர் டி கே சண்முகம். கவிமணியினுடைய கவிதைகளை புரிந்து கொள்வதற்கு பண்டிதராக வேண்டுவதில்லை, படிக்க தெரிந்த எவரும் பொருள் கொள்ளத்தக்கதாக எளிய நடை என்று கூறியவர் டி கே சண்முகம். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களின் பாடல்கள் தமிழ் மக்களுக்கு கிடைத்த பெருஞ்செல்வம், அரிய செல்வம், தெவிட்டாத அமிர்தம் ஆயுள் முழுவதுமே தமிழ் மகன் தன்னுடன் வைத்து கொண்டு அனுபவிக்க வேண்டிய வாடாத கற்புக கற்பக பூச்செண்டு என்று பாராட்டியவர் டி கே சிதம்பரனார். தேனொழுக கவி பாடும் தேசிய விநாயகமே என்று பாராட்டியவர் குழந்தை கவிஞர் அழவள்ளியப்பா. தேனொழுக கவி பாடும் தேசிய விநாயகமே என்று பாராட்டியவர் குழந்தை கவிஞர் அழவள்ளியப்பா. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை எழுதிய பாடல்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். நின்றவர் கண்டு நடுங்கினாரே ஐயன், நேரிலே நிற்கவும் அஞ்சினாரே என பாடியிருக்காரு. பாரில் எறும்பு உயிர் பிழைக்கப்படும் பாடு முழுவதும் அறிந்திலீரோ என பாடல் வரி பாடியிருக்காரு. ஆதலால் தீவினை செய்ய வேண்டா, ஏழை ஆட்டின் உயிரையும் வாங்க வேண்டா. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி. உடலின் உறுதி உடையாரே உலகின் இன்பம் உடையவராம். கல்லும் மலையும் குதித்து வந்தேன், பெரும் காடும் செடியும் கடந்து வந்தேன் என்ற பாடலையும் வந்து பாடியிருக்காரு. நைன்த்தில் இருக்கிறது. உடலின் உறுதி உடையாரேன்றது எயித்து ஸ்டாண்டர்ட். தோட்டத்தில் மேயுது இழைப்பசு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கிறது. பாரில் எறும்பு உயிர் பிழைக்க சிக்ஸ்த்தில் இருக்கிறது. ஆதலால் தீவினை செய்வதுண்டோ என்ற வரி ஆறாவதுல இருக்கு. நிறைய பேர் வரி வந்து எந்த ஸ்டாண்டர்ட்னு கேட்குறீங்க, அதனால சொல்கிறேன். பிறப்பினால் எவருக்கும் உலகில் பெருமை வராதப்பா, சிறப்பு வேண்டுமெனில் நல்ல செய்கை வேண்டுமப்பா என்று கூறியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா என்ற பாடல் வரியை இயற்றியவர் கவிமணி. தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதோறும் சிலப்பதிகாரம் என்ற சிலப்பதிகாரத்தை சிறப்பித்தவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையினுடைய முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம முக்கிய கவிஞர்கள் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.